இன்றைக்கி நம்ம கிளாஸில் ஒரு சூப்பரான பட்டு சாரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான blouse design தான் தைக்க போகிறோம். இது கலர் காம்பினேஷனே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். க்ரீன் அண்ட் பிங்க் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸும் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்ச் பண்ணி சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்கிற மாதிரி ஒரு blouse design வந்து தைக்கலாம். நெக் மாடல் வந்து ஒரு வித்தியாசமான மாடல் கொடுத்து நம்ம இந்த ப்ளவுஸை வந்து தைக்க போகிறோம். நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் எப்பவும் போல் மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ளவுஸ்க்கு எந்த அளவுக்கு நெக் அகலம் லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நெக் டிசைன் பண்ணும்போது நம்ம பேட்டர்ன் மார்க் பண்ணிக்கலாம். நெக்குக்கு ஒரு 3 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைன் போட்டு ஒரு டைமண்ட் நெக் மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே வந்து இந்த அளவுக்கு ஒரு 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு ஒரு சின்னதாக கீழே வந்து லீஃப் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், சின்ன பிட்டு வந்து தனியாக கட் பண்ணியாச்சு. லைனிங் கிளாத்தும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீழே நம்ம கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், ஒரு 3 இன்ச் அளவுக்கு சின்ன பிட்டு. அந்த பிட்டில் வந்து பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து அளவு நம்ம மேலே நெக்கு கிட்ட ஈவனாகவும் சைடில் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரியும் விட்டு பேப்பர் கேன்வாஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ப்ளவுஸ் கிளாத் வந்து பிங்க் கலரில் ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ லைனிங் கிளாத் மட்டும் கொடுத்துட்டு அந்த நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். இது திக்னஸாக இருக்கிறதுனால இந்த ப்ளவுஸ் கிளாத்து எதுவும் கேன்வாஸு கிளாத் எதுவும் மெட்டீரியல் எதுவும் கொடுக்காம நான் இதை வந்து தச்சு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அந்த நெக் ஷேப் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி வந்து கைடு அளவுக்கு தச்சு எடுத்துட்டு கட் பண்ணி விட்டுடலாம். அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்டாக கார்னர்லலாம் கட் பண்ணி விடலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு திருப்பும்போது நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா அந்த ஷேப்பு வந்து கொஞ்சம் சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக கார்னர்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி தைக்கும் போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ திருப்பி எடுத்துக்கிட்டு கைடு அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த நெக் ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து உள்ள கிளாத்தெல்லாம் மடிஞ்சிருக்கும். நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த நெக் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து திருப்பிட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக் டிசைன் வந்து நம்ம எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ கீழே பாட்டமும் லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தெல்லாம் ஒன்றா வச்சுட்டு தச்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் ஒரு 5 இன்ச் அளவு கிளாத் கட் பண்ணி அது ரெண்டாக ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்டாக வந்து தச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து ஈவனாக ஒரே மாதிரி வந்து ஃப்ளீட் வர மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சாரீ கிளாத்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து கிளாத் மெட்டீரியல் வாங்கி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாரீலேருந்தே கட் பண்ணிவிட்டு சாரீக்காக உள்ள சில்க் காட்டன் கிளாத்து கொடுத்து அதை தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு கேன்வாஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த கேன்வாஸ் வந்து அந்த ஃப்ளீட் தச்சிருக்கோம் பாருங்கள், அதில் வச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ கார்னரில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த லைனிங் கிளாத்தும் கேன்வாஸும் வச்சு நம்ம தைச்சிருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து உள் சைடு திருப்பிட்டு நெக்கு மேலே இந்த மாதிரி தையல் போட்டுடலாம். சென்டர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுட்டு அந்த கீழே வர அந்த மெட்டீரியல் கிளாத் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து நம்ம சின்னதாக வந்து மேலே கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த கிளாத் கொடுத்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தச்சு எடுத்துட்டு இது வந்து சென்டர் பார்த்துட்டு இந்த அளவுக்கு தையல் போட்டுடலாம். சென்டர் ஈவனாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம பின் பண்ணி எடுத்துக்கலாம். பின் பண்ணி எடுத்துட்டோன்னா நகராமல் இருக்கும். கரெக்டாக பின் பண்ணி எடுத்துக்கிட்டு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி அந்த நெக் டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான டிசைன் தான், பார்க்க லுக்காக இருக்கும். நெக் டிசைனும் வந்து ஒரு வித்தியாசமான நெக் டிசைன் வந்து பார்க்க நல்லாவும் இருக்கும். பக்கத்தில் வந்து ஒரு கைடு அளவுக்கு அந்த கேப் விட்டுட்டு அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து லேஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லேஸ் கொடுத்துட்டு சேம் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி அந்த லேஸ் கொடுத்து தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பண்ண டிசைனில் கஸ்டமரே வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க, இந்த டிசைன் இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க சொன்ன மாதிரியே வந்து நம்ம தைக்கிறோம். அந்த சாரீக்கு அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி தைக்கலாம். சில பேர் வந்து இல்லை நீங்களே டிசைன் பண்ணி தைங்க அப்படின்போது நம்ம டிசைன் வந்து வேறு மாதிரி வந்து நம்ம தைப்போம். இது வந்து கஸ்டமரே கொடுத்ததுனால அவங்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தைச்சிட்ருக்கோம். சில பேருக்கு சில வித்தியாசமான விருப்பங்கள் இருக்கும், இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம தைச்சிடுறது. சில பேர் வந்து நார்மலாக நீங்கள் எப்படி வேணால் தைச்சி கொடுங்க அப்படின்றவங்களுக்கு நம்ம எப்படி வேணால் நம்ம தைச்சிக்கலாம். இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த சாரீ கிளாத்து கொடுத்து இந்த டிசைன் வந்து நம்ம தைச்சிருக்கோம். சென்டரில் வந்து ப்ளைனாக இருக்குது அப்படின்றதுனால நான் காப்பர் கலரில் வந்து சின்ன பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பீட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஹெம்மிங் ஊசி வச்சு டைட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கிராண்டாக பார்க்குறதுக்கு கிராண்டாக தெரியாது, ஆனால் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கும். நார்மலாக பட்டு சாரீங்களுக்கு வந்து ரொம்ப கிராண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களன்னா சேனலில் வர டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து சாரீ கலர் கொடுத்து நம்ம எப்படிலாம் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.